வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக Jothidar Nalla Brahma பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ஏப்ரல் மாதத்துக்குரிய கோச்சார பலன்களை காணவிருக்கின்றோம். பொதுவாக கோச்சார பலன்கள் என்று பார்க்கின்ற பொழுது அந்த மாதத்தில் கிரக மாற்றங்களாகப்பட்டது எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படுகிறது என்பதையும், அந்த மாதத்தில் எந்த நாட்கள் சிறப்பான விரத நாட்கள் என்பதை அறிந்து கொள்வதிலும், மேலும் எத்தகைய முயற்சிகள் எடுக்கலாம், இவையெல்லாம் எப்படி இருக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தில் என்பதை அறிந்து கொள்வதின் மூலம் முழுமையாக இந்த மாதத்தை ஒவ்வொரு மனிதர்களும் பயன்படுத்தி கொள்ள முடியும். பொதுவாக ஒவ்வொரு மாதத்துக்கும் விரத நாட்களாகப்பட்டது மிக சிறப்பாக சில மாதங்கள் அமையும், மிக சாதாரணமாக சில மாதங்கள் அமையும். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை கிரக மாற்றங்கள் மிக அதிகமாக இருக்கின்றது. மிக சிறப்பு வாய்ந்த மாதமாகவே இந்த ஏப்ரல் மாதம் இருக்கிறது. ஏனென்றில் ஏகாதசியில் ஆரம்பித்து ஏகாதசியில் முடிகின்றது. ஏகாதசி விஷ்ணு பகவானுக்கு உகந்த தினமாகும். எனவே விஷ்ணு பகவானுடைய திதியிலே ஆரம்பிக்கின்ற மாதம் அவருடைய திதியில் முடிவதனால் மிக சிறப்பு வாய்ந்த மாற்றங்கள், ஏற்றங்கள், வெற்றிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கிறது. எனவே நாம் இந்த மாதத்தை பொறுத்தவரை முதலில் கிரக மாற்றங்கள் எவ்வாறு இருக்கிறது, அதன் பிறகு உங்களுடைய ராசிக்குரிய பலன்களை காணவிருக்கின்றோம். இறுதியாக சந்திராசிரம நாட்கள், விரத நாட்கள் எவை, உங்களுடைய நட்சத்திரத்தின் அடிப்படையிலே எந்த சித்தர்களை வழிபட்டால் மிக ஏற்றங்கள் பெற முடியும் என்பதையும் தெரிவிக்க இருக்கின்றேன். எனவே இந்த பதிவாகப்பட்டதை முழுவதுமாக பார்க்கின்ற பட்சத்தில் அனைத்து பலன்களையும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுடைய ராசிக்குரிய பலன்களையும், உங்களுடைய மனைவி, கணவன், குழந்தைகள் அவர்களுடைய ராசிக்குரிய பலன்களையும் அறிந்து கொள்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கான இறை வழிபாடு முறைகள், பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இந்த மாதத்தில் எவருக்கெல்லாம் சிறப்பான ஒரு வெற்றிகள் கொடுக்கக்கூடிய நாட்கள் இருக்கிறது. ஏனென்றால் உங்களுடைய ராசி தான் அனைத்து பேருக்கும் இருக்குமோ என்றால் நிச்சயமாக இல்லை. அவரவருக்கு வேறொரு ராசி வரலாம், இல்லை அது ஒரே ராசியும் இருக்கலாம். உங்களுக்கு இறை வழிபாடு வேறு மதியமாக இருக்கும், அவர்களுக்கு இறை வழிபாடு வேறு விதமாக இருக்கும். ஆகையால் இந்த பதிவாகப்பட்டதை முழுவதுமாக நீங்கள் பார்க்கும் பட்சத்தில் அனைத்தும் கேட்டுக்கொண்டு, மேலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள், உற்றார் உறவினர்களுடைய பலன்களையும் தெரிந்து கொண்டு, தேவைப்பட்டால் அவர்களுக்கு இந்த வீடியோவை பகிர்வு செய்யுகின்றபடி கேட்டுக்கொண்டு, இனி நாம் எவ்வாறு இந்த ஏப்ரல் மாத பலன்கள் இருக்கும் என்பதை காணலாம்.
இந்த ஏப்ரல் மாதத்தில் கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது சனி, ராகு, கேது போன்றவர்களுக்கு எந்த விதமான மாற்றமும் இல்லை ஆண்டு கொள்கையிலே. ஆனால் ஆண்டு கொள்கையிலே குரு பகவான் இந்த மாதம் அதிசாரமாக ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை தனுசிலே இருக்கிறார். அங்கு அவர் ஆட்சி பெறுகிறார். பிறகு பின்னோக்கி வக்ரமாக விருச்சகத்துக்கு பெயர்ச்சியார். இவை ஆண்டு கொள்கையிலே. மாதக்கோள்கள் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது மூன்று முக்கியமான பெயர்ச்சிகள் ஏற்பட இருக்கின்றது. ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அன்று சூரிய பகவான் மீனத்தில் இருந்து மேஷத்துக்கு பெறுகிறார். புதனாகப்பட்டவர் மீனத்துக்கு வரும்பொழுது நீச்சம் பெறுவார். சூரியனாகப்பட்டவர் மேஷத்துக்கு வரும்பொழுது உச்சம் பெறுகிறார். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி அன்று சுக்கிர பகவானும் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இங்கு இந்த மாதத்தின் விசேஷம் என்னவென்றால் குரு ஆட்சியாகிறார். மாதத்தின் பிற்பகுதியிலே வரை அவர் ஆட்சியாக இருக்கிறார். மேலும் மாதத்தின் பிற்பகுதியிலே புதனாகப்பட்டவர் நீச்சமாக இருந்து சுக்கிரனோடு சேர்க்கை பெறுகின்ற பொழுது, உச்ச சுக்கிரனாகப்பட்டவரோடு சேர்க்கை பெறுகின்ற பொழுது புதன் நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். மேலும் சூரியனாகப்பட்டவரும் உச்சமாக ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி முதல் மிக பலமாக இருக்கிறார். எனவே இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை பிற்பகுதியிலே மிக அற்புதமாக சூரியன், சுக்கிரன், புதன், குரு என்கின்ற நான்கு கிரகங்கள் மிக அதிபலமாக இருப்பதும் இந்த மாதத்தில் அவையெல்லாம் உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கின்றது. பொதுவாக ஒரு கிரகம் மிக பலமாக இருந்தால் எல்லோருக்கும் நல்லது செய்யும். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் உங்களுக்கு கிரக நிலைகளாகப்பட்டது இவைதான் மாற்றங்கள். செவ்வாயாகப்பட்டவர் மாதம் முழுவதும் ரிஷபத்திலே இருக்கிறார். இதுதான் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை கிரக நிலைகளுடைய சஞ்சாரங்கள். தற்பொழுது நாம் விருச்சக ராசி அன்பர்களுக்கான ஏப்ரல் மாத கோச்சார பலன்களை காணும் பொழுது, அன்புள்ள விருச்சக ராசி அன்பர்களே, எப்பொழுதும் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவர்கள் நீங்கள். யாருக்கும் எப்பொழுதும் பயப்பட மாட்டீர்கள். உங்களுடைய கருத்தை ஆணித்தரமாக வெளிப்படையாக எடுத்துரைக்கக்கூடியவர்கள் நீங்கள். உண்மையை உறக்கச் சொல்லக்கூடிய ஆற்றல் படைத்த உங்களுடைய ராசியாதிபதி செவ்வாய் பகவான் யுத்த கிரகம். எனவே எந்த ஒரு செயலையும் துணிச்சலோடும் தன்னம்பிக்கையோடும் செயல்படக்கூடியவர்கள் நீங்கள். உங்களுடைய ராசிக்கு யோக கிரகங்கள் என்று பார்க்கின்ற பொழுது குரு பகவான், சூரிய பகவான் மற்றும் சந்திர பகவான் போன்றவர்கள் உங்களுடைய யோகாதிபதிகளாக அமைகிறார்கள். ஜனன ஜாதகத்தில் இவர்கள் சிறப்பாக இருந்துவிட்டால் கோச்சார ரீதியாக எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு எப்படி இருக்கு என்று பார்க்கின்ற பொழுது விசாக நட்சத்திரம் நான்காம் பாதமும், அனுஷ நட்சத்திரம் நான்கு பாதமும், கேட்டை நட்சத்திரம் நான்கு பாதமும் உள்ளடக்கியதே உங்களுடைய ராசி.
உங்களுடைய ராசிக்குரிய நட்சத்திரத்தின் அடிப்படையிலே வணங்க வேண்டிய சித்தர்கள் யார் என்று பார்க்கின்ற பொழுது வான்மீகர். எனவே விசாக நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஓம் ஸ்ரீம் வான்மீகரே போற்றி போற்றி என்று கூறி வருவதன் மூலம் நன்மைகள் மேலோங்கும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஓம் அம் வான்மீகரே போற்றி போற்றி என்று கூறுவதன் மூலம் தோஷங்கள் விலகி நன்மைகள் அதிகமாகும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஓம் க்ளீம் வான்மீகரே போற்றி போற்றி என்று கூறி வருவதன் மூலம் தியானிப்பதன் மூலம் நன்மைகள் அதிகமாகும், தொல்லைகள் விலகும். இவற்றை வணங்கி வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதியான சூரிய பகவான் மாதத்தின் பிற்பகுதியிலே ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி முதல் ஆறாம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். பொதுவாக ஆறாம் இடத்தில் அசுபகிரகங்கள் இருப்பதே சிறப்பு. உங்களுக்கு உச்சம் பெறுகிறார், அதுவும் யோகாதிபதியான சூரிய பகவான் பத்துக்குரியவர் உச்சம் பெறுவதனால் இதுவரை தொழிலில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் எல்லாம் உங்களை விட்டு விலகும். கொடுக்கல் வாங்கலிலே இதுவரை இருந்த பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலகும், தீரும். இதனால் உங்களுக்கு மனதிலே மகிழ்ச்சிகள் நிலவும். ஆறாம் இடத்தில் சூரியன் அமர்வதனால் எதிரிகள் உங்களை கண்டு விலகி விடுவார்கள். விரோதிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு நிலையாக சூரியனால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பிற்பகுதி பிறகு இருக்கிறது. முற்பகுதியிலும் அவர் இருக்கின்ற வீடாகப்பட்டது குருவுடைய வீடு. எனவே தன்னுடைய நண்பனுடைய வீட்டில் அமர்ந்திருக்கின்ற சூரியன் அதுவும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய வகையாக இருக்கும். என்றாலும் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி முதல் சூரியன் மிக பலம் பெறுவதனால் எல்லாவற்றிலும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக சூரியனால் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் மாதம் முழுவதும் ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்கிறார். பொதுவாக மற்ற ராசிகளுக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் அமர்வது சிறப்பல்ல என்றாலும் உங்களுக்கு ராசியாதிபதி என்கின்ற அடிப்படையிலே ராசியாதிபதியான செவ்வாய் ராசியை பார்ப்பதனால் மனதிலே திடமான தன்னம்பிக்கை ஏற்படும். எப்பொழுதும் எதையும் செய்து முடிக்க முடியும் என்கின்ற வைராக்கியம் விடாமுயற்சியும் அதிகமாகும். இருந்தாலும் கோபங்களும் அதிகப்படுத்தி கொடுப்பார். யுத்த கிரகம் அல்லவா, எவரிடமும் சண்டை போட வேண்டும் என்ற மனோபாங்கை உங்களுக்கு கொடுத்துவார் என்றனால் சற்று நிதானமான போக்கை மற்றவரிடம் பழகும் போது பழகும் பொழுது நீங்கள் கடைபிடிக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வாறு இருக்கின்ற பட்சத்தில் எந்த விதமான பிரச்சனைகள் நீங்கள் எதிர்கொள்ளாமல் இருக்கக்கூடிய மாதமாக இவை அமையும். உங்களுடைய ராசிக்கு மற்றொரு யோகாதிபதியான குரு பகவான் இதுவரை ராசியிலே இருந்து பல்வேறு விதமான குழப்பங்கள் மன சஞ்சலங்கள் கொடுத்து வந்த நிலையிலே அதிசாரமாக இரண்டாம் இடத்தில் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை இருப்பது, அதுவும் ஆட்சியாக கேதுவோடு சேர்க்கை பெற்று இருப்பது பல்வேறு விதமான தன லாபத்தையும் உத்தியோக உயர்வையும் பதவி உயர்வையும் வியாபாரிகளுக்கான மிகப்பெரிய ஏற்றத்தையும் புதிய வியாபாரம் துவங்கக்கூடிய எண்ணமும் அவற்றை செயல்படுத்தக்கூடிய ஒரு முனைப்பையும் காட்டக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது என்று கவலைப்பட வேண்டாம், கடைசி கட்டத்தில் இருக்கிறார். ஆகையால் ஆஞ்சநேயரை வணங்கி வந்தாலே ஏழரையால் உங்களுக்கு எந்த விதமான கெடுபலங்கள் ஏற்படாத இருக்கும். மேலும் கணபதியை வணங்கி வருவதும் சங்கடர சதுர்த்தி என்று விரதம் இருப்பதும் நல்லது. துர்க்கையை வணங்கி வருவதும் சிறப்பான நிலையை உங்களுக்கு கொடுக்கும். இவையெல்லாம் சனி கேது ராகுக்குரிய பரிகாரங்கள் தான் எளிய இலை வழிபாட்டு முறைகள். அடுத்தபடியாக பார்க்கின்ற பொழுது சுக்கிரன் புதன்.
நான்காம் இடத்தில் முழுமை அற்புதமாக மாதத்தின் முற்பகுதியிலே அவர்கள் இருக்கிறார்கள். மிக சிறப்பான நன்மைகளும் வெற்றிகளும் பொதுவாக நான்காம் இடத்தில் புதன் சுக்கிரன் சேர்க்கை பெறுவதாகவும் ஒரு கேந்திரத்தில் சுக்கிரன் புதன் சேர்க்கை பெறுவது மிக நல்ல யோக பலன்களை கொடுக்கும். நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற சுக்கிரனும் புதன் பத்தாம் இடத்தை பார்வை செய்வதும் தொழில் வியாபாரத்தில் யோகங்களும் லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி வரை அவர்கள் இவ்வாறு பலமாக சுக்கிரன் புதன் சேர்க்கை இருக்கிறது. அதன் பிறகு ஏப்ரல் மாதம் பனிரெண்டாம் தேதி அன்று புதனாகப்பட்டவர் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அது உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம். உங்களுடைய ராசியாதிபதியான செவ்வாய்க்கு புதன் ஜென்ம பகை என்றாலும் அவர் நீச்சம் பெறுகின்ற அமைப்பிலே அதுவும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். உங்கள் எப்பொழுதும் எந்த ஒரு கிரகமாகப்பட்டது அசுப கிரகமாக உங்களுடைய ராசிக்கு இருக்கிறார்களோ அவர்கள் பலவீனமாக இருந்து நன்மையை செய்வார்கள். பலவீனமாக இருந்தார். இங்கு சுக்கிரனாகப்பட்டவர் ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி அன்று நான்காம் இடத்தில் இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுவதும் புதன் நீச்சபங்க ராஜயோகம் பெறுவதும் அதுவும் ஐந்தாம் இடம் என்கின்ற லட்சுமி ஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இரண்டு சுபகிரகங்களும் பலமாக இருப்பது மிக மிக நன்மைகள் அதன் பிறகும் உங்களுக்கு தொடரும். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது இந்த மாதமாகப்பட்டது உங்களுக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகத்திலும் உடல் நலத்திலும் எல்லாவற்றிலும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கின்றது. பெண்களுக்கான பலன்கள் என்று பார்க்கின்ற பொழுது நான்காம் இடத்தில் சுக்கிரன் புதன் சேர்க்கை பெற்றிருப்பது மிக சிறந்த நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உங்களுடைய குடும்பத்திலும் உங்களுடைய மனதிலும் நிலவும். செவ்வாயாகப்பட்டவர் ராசியை பார்க்கிறார். எனவே மனதிலே எப்பொழுதும் திடமான நம்பிக்கை இருக்கும். எந்த ஒரு செயலையும் என்னால் செய்து முடிக்க முடியும் என்கின்ற மனோபாங்கு மிகுதியாகவே இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் அமைகின்றது. உங்களுடைய குழந்தைகளால் நீங்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நிலை மனோபாங்கு அவர்களிடம் மிகுதியாக இருக்கும். தெருவிலே நல்ல மதிப்பெண்கள் எடுக்கின்ற வகையிலே அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். மேலும் நீங்கள் வேலை பார்ப்பவர், தொழில் வியாபாரம் செய்பவராக இருந்தால் அவற்றிலெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை இரண்டாம் இடத்தில் குரு மிக அற்புதமாக இருப்பதும் மாதத்தின் பிற்பகுதியிலே உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சூரியன் வருவதும் நல்ல விதமான முன்னேற்றமும் ஏற்றமும் இருக்கும் என்றாலும் ஏழரை நடந்து கொண்டிருக்கிறது. பெரிய அளவிலே பாதிப்புகள் இனி இருக்காது என்றாலும் ஆஞ்சநேயரை வணங்கிவிட்டு வாருங்கள். சங்கடஹர சதுர்த்தி அன்று கணபதியை வணங்குவதும் விரதம் இருப்பதும் மாலையிலே சூரிய அஸ்தமனத்திலே அவருக்கு நடைபெறுகின்ற அபிஷேகத்திலே கலந்து கொண்டு உங்களுடைய பெயருக்கு அர்ச்சனை செய்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். திருமணமாகாத பெண்கள் என்று பார்க்கின்ற பொழுது இரண்டாம் இடத்தில் குருவாகப்பட்டவர் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வரை ஆட்சியாக இருக்கிறார். இரண்டாம் இடத்தில் இருந்தால் குருபலன் இருக்கிறது என்ற அமைப்பில் நீங்கள் தாராளமாக திருமணத்துக்கான முயற்சிகள் செய்யலாம். கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் எல்லாம் மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கும். உடல் நலத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். கலைத்துறை, அரசியல் போன்றவற்றில் இருக்கின்றவர்களுக்கு விருச்சக ராசியிலே இருந்தவர்கள் எப்பொழுதும் அரசியலே ஈடுபாடு கொண்டவர்களாக இருப்பார்கள்.
இந்த ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி முதல் உங்களுக்கு ஒரு புதிய முயற்சி, அதுக்கான வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறது. இந்த சாபத்தி அந்தரங்கள் சாதகமாக இருந்துவிட்டால் இந்த மாதம் உங்களுக்கான வாய்ப்பு நிச்சயம் கிடைக்கும். மாணவ கண்மணிகளே, நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இரண்டில் சனி கேது குரு சேர்க்கை பெற்றிருக்கிறார்கள். கல்வி ஸ்தானத்தான இரண்டாம் இடத்தில் கேதுவாகப்பட்டதும் குருவும் சேர்க்கை பெறுவது நாணத்தை கொடுக்கும் என்றாலும் சனி கேதுவாகப்பட்டது சற்று மந்த நிலையை கொடுக்கும். எனவே அவற்றை களைய வேண்டுமெனில் கணபதியும் ஆஞ்சநேயரையும் வணங்குவார்கள். இந்த மாதத்தை பொறுத்தவரை விருச்சிக ராசி அன்பர்களான உங்களுக்கு ஆறில் வருகின்ற சூரியனும் நான்கில் அமர்ந்திருக்கின்ற சுக்கிரன் புதனும் மேலும் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற குருவாலும் மிக சிறந்த மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கு அமையும். எந்த ஒரு செயலும் சற்று நிதானமாக செயல்படுங்கள். அவசர கதியில் செயல்படாமல் இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றிக்குரிய மாதமாகவே அமையும். தற்பொழுது நாம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கான சந்திராசிரம நாட்கள் எவை என்பதை காணவிருக்கின்றோம். பாக்கியாதிபதியான சந்திரன் எட்டாம் இடத்தில் அமர்வதுதான் சந்திராசிரம நாட்கள். அஷ்டமத்தில் அமர்வது சந்திராசிரமம். உங்களை பொறுத்தவரை சந்திராசிரம நாட்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த மாதத்தை பொறுத்தவரை சந்திராசிரம நாட்கள் பத்து நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது இரவு பத்து முப்பது மணி முதல் பதிமூணு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொம்போது அதிகாலை நான்கு மணி வரை சந்திராசிரம நாட்கள். அத்தகைய நாட்களில் சற்று எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதத்தை பொறுத்தவரை இறை வழிபாடு தினம் என்று பார்க்கின்ற பொழுது முதலாவதாக ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி அமாவாசை. முன்னோர்களையும் பித்ருக்களையும் வழிபாடு செய்கின்ற தினம் இவை. எனவே அன்றைய தினம் முன்னோர்களையும் பித்ருக்களையும் வழிபாடு செய்யுங்கள். அதன் பிறகு ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி அதிதி திதி வருகின்றது. பித்ருக்களுக்குரிய தினமாகவே இந்த திதி வருகின்றது. எனவே அன்று பித்ருக்களை நினைத்து சிறிது நேரம் அவர்களை மனதிலே தியானித்து விட்டால் என்றுமே அவர்கள் உங்களுக்கு ஒரு கேடயமாகவும் கவசமாகவும் இருந்து எத்தகைய பிரச்சனைகள் வந்தாலும் உங்களை தற்காத்து கொள்கின்ற வகையாக அவர்களுடைய ஆசி உங்களுக்கு இருக்கும். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி சித்ரா பௌர்ணமி. சித்திரை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி மிக விசேஷம். சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கின்ற நாள் தான் சித்ரா பௌர்ணமி. அவ்வாறு பார்க்கின்ற பொழுது சித்திரை நட்சத்திரம் செவ்வாயோடைய நட்சத்திரம். சூரியன் சந்திரன் இவர்களுடைய பார்வைகள் ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொள்கின்ற பட்சத்தில் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்ற சந்திரன் மிக சிறந்த யோக பலன்களையும் மனதிலே தைரியத்தையும் யோகத்தையும் கொடுப்பார். எனவே அன்றைய தினம் முடிந்தால் கிரிவலம் செல்வது அல்லது வீட்டில் இருந்தபடியே சந்திரனை தரிசனம் செய்வது நல்லது.
இங்கு அடுத்தபடியாக பார்க்கின்ற பொழுது ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி அன்று கணபதி வணங்குவதும், மேலும் இந்த மாதத்தில் இன்னொரு விசேஷம் என்றால் ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி சக்தி கணபதி விரதம் இருப்பதும் மிக சிறந்த யோகத்தை கொடுக்கும். கேது பகவானால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்கள், குழப்பங்கள் இவையெல்லாம் விலகி உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் கிடைக்கும். ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திருவோண விரதம், பெருமாளுக்குரிய தினம். விஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் மனதிலே மகிழ்ச்சியும் செல்வத்தை சேர்க்கக்கூடிய ஒரு யோகத்தையும் பெறக்கூடிய நாளாகவே இந்த திருவோண நாள் வருகின்றது. அன்றைய நாளிலே மாலையிலே சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு விஷ்ணு பகவானை வழிபட்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இவையே இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை இறை வழிபாட்டுக்குரிய தினங்களில் முக்கியத்துவம் வாய்ந்த தினங்களாக இருக்கின்றது. மேலும் சஷ்டி விரதம், சப் அஷ்டமி விரதம் இவையெல்லாம் இருக்கின்றது. இவையெல்லாம் இருந்தாலும் நீங்கள் புதனை பலப்படுத்துவதற்கும் மேலும் உங்களுக்கான வெற்றியை கொடுக்கக்கூடிய கணபதியோடைய வழிபாடு முறைகளையும் நான் கூறியிருக்கிறேன். அவைகளை நீங்கள் தொடர்ந்து செய்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இதுவரை நாம் உங்கள் ராசிக்குரிய ஏப்ரல் மாதத்துக்குரிய கோச்சார பலன்களை கண்டோம். கோச்சாரம் என்பது முப்பதிலிருந்து நாற்பது சதவீதம் தான். ஆனால் அவரவருடைய பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையில் வருகின்ற ஜனன ஜாதகம் லக்னம் என்பது வரும். லக்னம் என்பதை மையப்புள்ளி அச்சாணி. அதன் அடிப்படையிலே தான் எவர் எவரெல்லாம் யோககரங்கள், எவையெல்லாம் அவயோககரங்கள், யோக தசை நடக்கின்றதா என்பதை அறியப்படும். ராசி அடிப்படையில் தான் திசைகள் நிர்ணயிக்கப்படுகின்றது. ஆனால் லக்னத்தின் அடிப்படையில் தான் யோககரங்கள் தீர்மானிக்கப்படுகின்றது. இன்றைய நாள் நமக்கெல்லாம் கோச்சாரம். ஆனால் இன்றைய தினத்தில் இந்த நேரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு ஜனன ஜாதகம். இவைதான் கோச்சாரத்திற்கும் ஜனன ஜாதகத்துக்கும் உள்ள வித்தியாசம். எனவே உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் தான் துல்லியமாக நூறு சதவீதம் உங்களுடைய எதிர்கால பலன்களை அறிந்து கொள்ள முடியும். இதை தகுந்த ஒரு ஜோதிடம் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் எவ்வாறு கிரகநிலைகள் இருக்கிறது, யோகமாக, உச்சமாக, ஆட்சியாக அல்லது பகையாக, நீச்சமாக இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்ட பிறகே உங்களுடைய பலாபலன்களை தெரிவிக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டாலும் நானும் உங்களுடைய ஜாதகத்தில் எவ்வாறு பலாபலங்கள் இருக்கிறது, தற்பொழுது எந்த தசாபுத்தி அந்தரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, அதன் அடிப்படையில் எந்த இறை வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதை தெரிவிப்பேன். என்னை தொடர்பு கொள்ள விரும்பும் பட்சத்தில் கீழே இருக்கின்ற அலைபேசி எண்ணிலே அழைக்கலாம். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து என்னை நீங்கள் ஃபாலோ செய்யலாம். அதன் அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் மூலம் நான் ஏற்றும் புதிய வீடியோக்கள், ஜோதிட ரகசியங்கள், குபேர ரகசிய Jothidam அவையெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஐஸ்வர்ய குபேர ரகசியம் இவையெல்லாம் உங்களுக்கு சிறு சிறு துணுக்குகளாக இன்றைய நாள் எவ்வாறு செயல்பட வேண்டும், இன்றைய நாள் எவ்வாறு விசேஷமான நாள் என்பதையும் தெரிவிப்பேன். மேலும் உங்களுடைய நண்பர்கள், உற்றார், உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும், நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் உங்களுக்கு எல்லா விதமான மேன்மையும் நன்மையும் வெற்றியும் சந்தோஷத்தையும் யோகத்தையும் தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.